வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஜாதகம் தொடர்பான விளக்கம். முண்டாசு கவிஞர் என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு சிறந்த கவிஞர், விடுதலை போராட்ட வீரராக, சமூக சீர்திருத்தவாதியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சின்னசுவாமி சுப்பிரமணிய பாரதி அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் தான் இது. சுப்பிரமணிய பாரதி அவர்கள் ஒரு சிறந்த கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதியாக சிறந்து விளங்கியிருக்கின்றார். இவர் கவிதைகள் சிறந்து விளங்கியிருப்பதற்காக இவருக்கு பாரதி என்ற சிறப்பு பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. நவீன தமிழ் கவிஞர்களின் முன்னோடியாக திகழ்ந்த இவர் தமிழ் மொழிகளில் சிறந்த இலக்கியவாதிகளில் ஒருவராக கருதப்படுகின்றார். இவர் மகாகவி, மகத்தான கவிஞர் என்ற புனைப்பெயரை கொண்டு அறியப்படுகின்றார். இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது தேசபக்தியை தூண்டும் பாடல்கள் இவரது படைப்புகளில் அடங்கக்கூடியதாக உள்ளன. இவர் தேசப்பற்று மிகுந்த பாடல்களை இயற்றியதோடு மட்டுமில்லாமல் பெண் விடுதலைக்காகவும் ஜாதி மறுப்பு, குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் போராடி இருக்கின்றார். இவர் சுப்பிரமணியன் என்ற பெயரில் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் வருடம் எட்டயபுரம், திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி அருகே உள்ள எட்டயபுரம், அங்குதான் இவர் பிறந்திருக்கின்றார். இவர் செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் சென்னையில் தன்னுடைய முப்பத்தி எட்டாம் வயதில் தன்னுடைய உடல் மற்றும் நினைவுகள் பதிவுகளை விட்டு ஆன்ம உலகை நோக்கி பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். இவருடைய இருப்பிடம் சென்னையில் திருவல்லிக்கேணியில தான் இவர் வந்து பெரும்பாலான காலகட்டத்தை செலவிட்டிருக்கின்றார். இவருக்கு சுப்பிரமணியர் பாரதி என்ற பெயரையும் தாண்டி மகாகவி பாரதியார், வீரகவி சுப்பையா, முண்டாசு கவிஞன் சக்திதாசன் என்ற சிறப்பு பெயர்கள் கூட இவருக்கு உள்ளன. இவருடைய படைப்புகள் அனைத்தும் புகழ்பெற்றவையாக, சிறப்பு வாய்ந்தவையாக உள்ளன. அதன் சார்ந்து பாஞ்சாலி சபதம், பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, குவில் குயில் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி போன்ற பல்வேறு சிறப்புமிக்க படைப்புகளை தந்துவிட்டு சென்றுள்ளார். இவரை பின்பற்றுவோர் அப்படின்னு பார்த்தா பாரதிதாசன் அவர்கள் பாரதியார் அவர்களை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பேரிலே பாரதி என்று இணைத்துக் கொண்டார். இவர் இந்திய விடுதலை இயக்கம் என்ற அரசியல் இயக்கத்தில் பயணித்திருக்கின்றார். இவருடைய பெற்றோர் அப்படின்னு பார்த்தா தந்தை சின்னசாமி ஐயர், தாயார் இலக்குமி அம்மாள். இவர் செல்லம்மாள் என்கின்ற துணைவி அவரை திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார். இவருக்கு தங்கம்மாள், சகுந்தலா என்ற இரு குழந்தைகள் இருந்தனர். இவருடைய ஆரம்ப கல்வி என்று பார்த்தால் இவர் திருநெல்வேலியில் சிறிது காலம் தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வாரணாசி சென்று அவர் தன்னுடைய கல்வி படிப்பை தொடர்ந்திருக்கின்றார். இவர் சுதேசமித்ரன், தி ஹிந்து, பாலபாரதா, விஜயா, சக்கரவர்த்தினி மற்றும் இந்தியாவில் உள்ளிட்ட பல்வேறு இதழ்களில் செய்தித்தாள்கள் இதழ்கள் மற்றும் செய்தித்தாள்களில் எழுதி வந்திருக்கின்றார். இதனுடைய இலக்கியம் அனைத்தும் இந்தியாவின் நாட்டுடைமைக்கப்பட்ட சிறப்பு வாய்ந்ததாக உள்ளன. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருடம் ஆங்கில அரசு பாரதி அவர்களுக்கு கைது ஆணை பிறப்பித்ததால் இவர் பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் இருந்த பாண்டிச்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வருடம் வரை பத்து ஆண்டு காலம் இருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இவர் தினமும் உணவளிக்கக்கூடிய திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் யானையால் தாக்கப்பட்டு உடல்நலம் குன்றிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினொன்றாம் தேதி இயற்கை எய்த வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இவர் விவேகானந்தர் அவர்களை சீடராக முதன்மை சீடராக உள்ள நிவேதிதா அவர்களை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார். அதன் காரணமாகவே இவர் குழந்தை திருமணம் மற்றும் பெண்ணியம் சார்ந்த பெண் விடுதலை சார்ந்த போராட்டத்தில் தன்னை பங்கெடுத்துக் கொண்டுள்ளார். இவருக்கு தமிழ் மொழியை தவிர பல்வேறு மொழி திறமைகள் உள்ளன. இருந்தபோதிலும் இவர் தமிழ் மொழி மீது தீராத பற்றும் காதலும் கொண்டிருக்கின்றார். இவருடைய படைப்புகள் அனைத்தும் அரசியல், சமூகம் மற்றும் ஆன்மீக கருப்பொருளை உள்ளடக்கியதாக விளங்கின. இவருடைய பாடல்கள், கவிதைகள் தமிழின் இலக்கியம், இசை மற்றும் அன்றாட வாழ்க்கையில் பெருவாரியாக இன்றளவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியம் என்றாலும் சுப்பையா என்றே இவர் இளமை காலத்தில் அழைக்கப்பட்டார். இவர் தன்னுடைய ஐந்தாம் வயதிலேயே தன்னுடைய தாயாரை இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. மற்றும் இவர் தன்னுடைய தந்தை மற்றும் பாட்டி அவர்களுடைய வீட்டில் சிறிது காலம் வளர வேண்டிய கால சூழல் ஏற்பட்டது. தந்தை இவர் ஆங்கிலம், கணிதம் கற்று ஒரு சிறந்த பொறியாளராக விளங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். பள்ளியிலேயே இவர் கவிப்புனையும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய திறன் படைத்தவராக இருந்தார். இவர் தன்னுடைய தந்தை அவர்களுடைய மறைவுக்கு பிறகு பின்னர் திருமணம் செய்து கொண்டார். வறுமை சூழல் காரணமாக எட்டயபுரம் மன்னர் அவர்களுடைய உதவியினால் சிறிது காலம் எட்டயபுரத்தில் வாழ்ந்து வந்தார். பின்னர் காசிக்கு சென்று நான்கு நான்கு ஆண்டுகள் காசி மடத்திலேயே தங்கியிருந்தார். அங்குதான் அவர் இந்து ஆன்மீகம் மற்றும் தேசியவாதத்தை பற்றி அறிந்து கொண்டிருக்கின்றார். அங்குதான் அவர் சமஸ்கிருதம், இந்தி மற்றும் ஆங்கில மொழியையும் கற்றுக்கொண்டிருக்கின்றார். பின் சிகை வளர்த்துக் கொண்டு தலைப்பாகை அணிவதை அவர் வழக்கமாக கொண்டிருக்கின்றார். பின்னர் ஆங்கில அரசுக்கு எதிராக விடுதலை போராட்டம் தொடர்பாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். இவருடைய பாடல்கள் அனைத்தும் தேசியவாதம் முதல் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலான உறவை பற்றி சிந்தனை வரை பல்வேறு கருத்துக்களை உள்ளடக்கியதாகவே இருந்தன. இவர் பாலகங் பாலகங்காதர திலகர் அவர்களுடைய தலைமையில் இயங்கிய ஆயுதமேந்திய இயக்கத்தில் தான் முதலில் பணியாற்றினார். அதன் காரணமாக ஆங்கில அரசினால் கைது நடவடிக்கை பிறப்பிக்கப்பட்டதனால் இவர் பாண்டிச்சேரி வந்து தஞ்சமடைய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடம் கடலூர் அருகே இவர் கைது செய்யப்பட்டார். மூன்று வார காலம் கடலூர் மத்திய சிறையிலேயே இவர் தன்னுடைய வாழ்நாளை கழித்தார். அன்னிபெசன்ட் மற்றும் ராமசாமி ஐயர் அவர்களுடைய முயற்சியினால் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் முதன்முறையாக மகாத்மா காந்தி அவர்களை இவர் சந்தித்தார். சிறைவாசம் பின் உடல்நிலை பாதிக்கப்பட்ட காரணத்தினால், வறுமையில் வாடிய காரணத்தினால் இவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. வழக்கமாக உணவளிக்கக்கூடிய திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் யானைக்கு உணவளிக்கும் போது யானை தேங்காய் எடுத்துக்கொள்ளும் போது யானையால் தாக்கப்பட்டு இவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு இறக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. சில மாதங்கள் இவர் உடல்நிலை மோசமடைந்து அவர் இறக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. கடைசி உரையை இவர் ஈரோடு அருகில் உள்ள கருங்கல்பாளையம் நூலகத்தில் மனிதன் அழியாதவன் என்ற தலைப்பில் நிகழ்த்தியிருக்கின்றார். இவருடைய இலக்கிய படைப்புகள் அனைத்தும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றன. நவீன தமிழ் இலக்கிய முன்னோடியாக கருதப்படுகின்றார். இவர் எளிமையான சொற்களை பயன்படுத்தி பாமரரும் கேட்டுணரும் வசன கவிதைகளை தமிழுக்கு தந்திருக்கின்றார். கவிதை எழுதுபவன் கவி என்று கவிதையை வாழ்க்கையாக உடையோன், வாழ்க்கையை கவிதையாக செய்தோன் அவனே கவி என்று கூறுகின்றார். இவர் புகழ் மற்றும் நினைவுச் சின்னங்கள் இன்றளவும் நிலைத்திருக்கின்றன. இவர் திருவல்லிக்கேணியில் வாழ்ந்த வீடு புதுப்பிக்கப்பட்டு பாரதி இல்லம் என பெயரிடப்பட்டுள்ளது.
இவர் எட்டயபுரம் மற்றும் புதுச்சேரியில் வாழ்ந்த இடம் கூட நினைவு இல்ல நினைவு இல்லமாக உள்ளது. எட்டயபுரத்தில் ஏழு அடி சிலை மணிமண்டபமும் இவருடைய வாழ்க்கை வரலாறு புகைப்பட கண்காட்சி கூட இருக்கின்றது. சிறந்த எழுத்தாளருக்கு வழங்கப்படக்கூடிய விருதுகளில் சுப்பிரமணிய பாரதி விருது வழங்கி எழுத்தாளர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. பாரதியார் அவர்களுடைய பெயரில் பாரதியார் பல்கலைக்கழகம் கோவையில் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. மற்றும் டெல்லி, மெரினா போன்ற இடங்களில் இவருக்கான சிலை வடிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சாலைகளுக்கு இவருடைய பெயர் இடப்பட்டு இவருடைய புகழ் காக்கப்பட்டு வருகின்றது. காசியில் இருக்கக்கூடிய பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டியில் பாரதியார் அவர்களுக்கான தமிழ் ஆய்வு இருக்கை அப்படிங்கிற பெயரில் நரேந்திர மோடி அவர்கள் அவர்கள் முயற்சியினால் காசியில் இவருக்கு பனாரஸ் யூனிவர்சிட்டி அங்கே இவருக்கு ஒரு பாரதியார் இருக்கை ஒன்று உள்ளது. பாரதியார் சார்ந்து பாரதி என்ற திரைப்படமும் இவருடைய கவிதைகள் திரைப்பட பாடல்களில் இன்றளவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. மற்றும் பல்வேறு திரைப்பட தலைப்புகள் இவருடைய கவிதைகள் சார்ந்தே வந்திருக்கின்றன. இப்படிப்பட்ட புகழ்களை தனக்கே உரித்தாக்கி கொண்ட பாரதியார் அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பு இயல்புகள் உள்ளன? அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவாம்சத்தில் அவருடைய லக்னத்திலே சுக்கிரன், சனி, கேது மற்றும் மூன்றாம் இடம் புதன், நான்காம் இடம் சூரியன் செவ்வாய் மற்றும் ஏழாம் இடம் சந்திரன் ராகு, பன்னெண்டுல குரு மறையக்கூடிய அமைப்பு. இவருடைய லக்னாதிபதி குரு பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இருக்கு. மற்றும் இவருடைய ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு பிறந்த ராசி தனுசு ராசி, லக்னம் இவருக்கு கடக லக்னமாக இருக்கின்றது. லக்னாதிபதி ஆறில் மறையக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. இவருக்கு நான்காம் இடம் ராகுவும், ஐந்தாம் இடம் சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரனும், பத்தாம் இடம் சனியும் கேதுவும், பன்னெண்டில் குருவும் மறையக்கூடிய அமைப்பு உள்ளது. இவர் ராசி கட்டம் சார்ந்து பார்க்கும் பொழுது இவருடைய குணநலன்கள் என்றால் என்னவென்றால் இவருக்கு சிறப்பான மனதை படிக்கக்கூடிய திறன் இருக்கு. பல் மற்றவருடைய மனதை புரிந்து கொண்டு அதை சார்ந்து தன்னை தகவமைத்துக் கொள்ளும் திறன் படைத்தவராக இருக்கின்றார். மற்றும் ரௌத்திரம் பழகு என்பதற்கேற்ப சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கின்றது. திட்டமிடும் குணம், வடிவமைக்கும் கூட குணம், கலைநயம், கவிதை திறன் கொண்டவராக இருக்கின்றார். மற்றும் வேகமாக, அவசரமாக, உக்கிரமாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டவராக இருக்கின்றார். இவருக்கு பன்னெண்டாம் இடம் சார்ந்து ஒருவர் பல்வேறு நாம் கவிஞர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை பார்த்து பார்த்திருக்கின்றோம். அவருடைய ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடம் மற்றும் மறைவு ஸ்தானங்கள் சிறப்பாக இருந்தால் அவர்களால் ஒரு நல்ல ஒரு கவிஞராகவும் எழுத்தாளராகவும் சிறந்து விளங்க முடியும். அதன் அடிப்படையிலேயே ஒரு நவாம்சத்தில் லக்னாதிபதி பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பும், இவருடைய பன்னெண்டாம் இடத்தில் குரு வரக்கூடிய அமைப்பும், நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தில் இரண்டிலுமே இவருடைய குரு பன்னெண்டாம் இடத்தில் மறையக்கூடிய அமைப்பு இவருடைய சிறந்த கவிஞராகவும் எழுத்தாளராகவும் புகழ்பெற்று விளங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் ஏழாம் மற்றும் எட்டாம் இடம் சார்ந்த சனி அவர்கள் நீச்சமாக மற்றும் பத்தாம் இடம் சார்ந்து வருவதனால் இவர் ஜாதி மறுப்பு மற்றும் குழந்தை திருமணத்திற்கு எதிராக, பெண் விடுதலைக்கு எதிராக போராடக்கூடிய திறன் படைத்தவராக இருக்கின்றார். மற்றும் இவருடைய இறப்பு ஆயுள் ஸ்தானமான எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி சனி நீச்சமாக பத்தாம் இடம் சார்ந்து வருவதும், இவருடைய ஆறாம் அதிபதியான குரு பன்னெண்டில் மறைவதுமே இவர் தன்னுடைய முப்பத்தி எட்டாம் வயதிலே இருப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது.
ஒரு போராளியாக சிறந்து விளங்க வேண்டும் என்றால், ஒரு இலக்கியம் சார்ந்த போராளியாக, ஒரு மொழி சார்ந்த போராளியாக சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருடைய மூன்றாம் இடம் எப்படி இருக்கும் என்று பார்க்க வேண்டும். அதே நேரம் ஒரு நாட்டுப்பற்று, ஒரு இனப்பற்று சார்ந்து, ஒரு தேசிய பற்று சார்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்றால் அவருடைய ஆறாம் இடம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இவருடைய லக்னாதிபதியான சந்திரனை ஆறாம் இடம் சார்ந்து மறையக்கூடிய அமைப்பு தான் இவர் ஒரு சிறந்த போராளியாக விளங்குவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அதே போல இவருடைய ஐந்தாம் இடம் இவருடைய நாட்டுப்பற்றை தெளிவாக எடுத்துரைக்கின்றது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என்ற பல்வேறு கிரகங்கள் சேர்ந்த சேர்க்கை அமைப்பு இவரை ஒரு சிறந்த தேசப்பற்றாளனாக எடுத்துரைக்கின்றது. இவர் எட்டாம் அதிபதி நீச்சமாக இருப்பதும், ஆறாம் அதிபதி பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பும் எட்டாம் இடம் விபத்துக்கு காரணமாகவும், ஆறாம் இடம் இவருக்கு உடல் நோய்வாய்ப்பட்டு பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணமாகவும் அமைந்திருக்கின்றது. இவர் மூன்றாம் அதிபதியான புதன் ஐந்தாம் இடத்திலிருந்து வருவதும், அதே போல இரண்டாம் அதிபதியான சூரியன் ஐந்தாம் இடத்திலிருந்து வருவதும் தான் இவர் மொழி பெற்று தமிழ் மொழி மொழியின் மீது இவர் கொண்ட பற்று எடுத்துரைக்கின்றது. அதேபோல இவர் மற்ற மொழி புலமையும் பெற்று சிறந்து விளங்குவதற்கு புதன் சார்ந்த அமைப்பே முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதேபோல இவருடைய பத்தாம் இடம் சார்ந்த சனியும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு இவர் அரசியல், சமூகம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த கருப்பொருள்கள், படைப்புகளை கொடுப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் பத்தாம் இடம் சார்ந்த கேதுவும் இருப்பதனால் இவர் ஆன்மீகம் சார்ந்த ஈடுபாடுகளை அதிகமாக கொண்டிருந்திருக்கின்றார். இவர் நவாம்சத்தில் பார்த்தீர்கள் என்றால் இவருடைய லக்னத்தில் சுக்கிரன், சனியும் கேதுவும், இவர் நான்காம் அதிபதியான குரு பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இளமை பருவத்திலேயே இவர் தாய் மறைவதற்கு அது ஒரு இண்டிகேட் பண்ற ஒரு அமைப்பாக அது உள்ளது. மற்றும் லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்தில் மறையக்கூடிய அமைப்பு இளமை பருவத்தில் இவர் பாட்டி வீட்டில் கொஞ்ச காலம் வசிக்கக்கூடிய சூழல் வந்தது. பிறகு பிறந்த இடத்திலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய சூழல் காரணமாக இவர் காசி, வாரணாசி சென்று சில காலம் வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதேபோல பிறகு பாண்டிச்சேரிக்கு திரும்ப வந்திருக்கின்றார். இவருடைய லக்னத்தில் நவாம்சத்திலே பல்வேறு கிரகங்கள் சேர்க்கை இருக்கக்கூடிய அமைப்பு இவர் தலையில் தலைப்பாகை அணிவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதேபோல சூரியன் செவ்வாய் சேர்ந்த அமைப்பு இவர் ஒரு அந்த காலத்தில் விடுதலை போராட்டத்துக்காக போராடியவர்கள் இரண்டு அமைப்புகள் சார்ந்து செயல்பட்டார்கள். பல்வேறு அமைப்புகள் குழுக்களாக செயல்பட்டார்கள். அதில் வந்து ஆயுதம் ஏந்தி போராடக்கூடிய அமைப்பில் சேர்வதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது சூரியன் செவ்வாய் சார்ந்த சேர்க்கை அமைப்பு. அதேபோல இவருக்கு யானை தாக்கி இருப்பதற்கு காரணமாக அமைந்தது இவருடைய ஆறாம் அதிபதியான பன்னெண்டாம் இடம் என்பது கேதுவை குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதேபோல யானை என்பது விநாயகர், விநாயகர் கேது மற்றும் பன்னெண்டாம் இடம் சார்ந்த மறையக்கூடிய அமைப்பு, இதை அனைத்தும் இவருக்கு ஒரு விலங்குகள் சார்ந்த தொடர்பில் அவர் இருப்பதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய பத்தாம் இடம் சார்ந்த கேது மற்றும் சனி சார்ந்த அமைப்பு இவருக்கு புகழ், நீங்கா புகழும் பெருமையும் இன்றளவும் தேடித் தருவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அப்படிப்பட்ட பல்வேறு சிறப்பு இயல்புகள் கொண்ட சுப்பிரமணிய பாரதியார் அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கம் பார்த்ததில் மிக மிக மிக்க மகிழ்ச்சி சந்தோஷமாக உள்ளது. பல வேடிக்கை மனிதரைப் போலவே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று அவர் குறிப்பிட்டது போலவே அவர் இறந்தாலும் இன்றும் அவருடைய புகழும் பெருமையும் அவர் எழுதிய கவிதைகளும் இலக்கியங்களும் நீங்கா மக்கள் நெஞ்சில் இடம் பிடித்துக் கொண்டிருக்கின்றன. பல்வேறு தலைமுறைகளை தாண்டியும் இவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும். இவருடைய புகழை போற்றுவோம், வாழ்த்தி வணங்குவோம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புகழ்ந்த காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.